மாவட்டம் கேவி குப்பம் மேல்மாயில் அருகே சிறுத்தை தாக்கியதில் இருபத்தி மூன்று வயது இளம்பெண் உயிரிழந்துள்ளதால் கிராம மக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர் வேலூர் மாவட்டம் கேவி குப்பம் மேல்மாயில் அருகே துருகம் என்ற கிராமத்தில் சிறுத்தை ஒன்று புகுந்துள்ளது அங்கு இருந்த அஞ்சலி என்ற இருபத்தி மூன்று வயது இளம்பெண்ணை பெண்ணை சிறுத்தை தாக்கி இழுத்துச் சென்றுள்ளது வீட்டில் இருந்து சுமார் நூறு மீட்டர் தொலைவில் இரத்த வெள்ளத்தில் இளம்பெண் இறந்து கிடந்துள்ளார் இதை பார்த்து அதிர்ச்சியடைந்த அப்பகுதி மக்கள் கதறி எழுந்துள்ளனர் தகவலறிந்து சென்ற போலீசார் உடலை கைப்பற்ற முயன்றபோது அப்பகுதி மக்கள் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர் இதையடுத்து மாவட்ட ஆட்சியர் சுப்புலட்சுமி சம்பவ இடத்தில் ஆய்வு செய்து உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என உறுதியளித்ததை அடுத்து அங்கிருந்து சென்றார் ஆனால் மாவட்ட வன அதிகாரி வராததால் உடலை எடுத்துச் செல்ல மறுப்பு தெரிவித்து கிராம மக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர் பின்னர் நேரில் சென்ற மாவட்ட வன அதிகாரி சிறுத்தையை பிடிக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என கேமரா மூலம் கண்காணிக்கப்பட்டு வரும் என்றும் உறுதியளித்ததை அடுத்து கிராம மக்கள் கலைந்து சென்றனர் ஐயோ சித்த கட்சி பிடிச்சு சித்த தூக்கி முடிச்சு சித்த தூக்கி முடிச்சுன்னா அது என்ன பண்ணுச்சு அவனை பார்த்துட்டு போட்டு ஓடிபிடுச்சு பையன் இங்கேதான் கான் பையன் நாங்கள் எல்லாம் கூட யாரும் பார்க்கல ஆ ஆறந்துருந்தாங்களா ஆமா இறந்துட்டு உயிரே கிடையாது உயிரே கிடையாது என் குழந்தைய விட்டுட்டுனே இதுக்குதான் இவ்வளவு நாள் வந்தா எப்படி என்ன என்ன பண்ணிட்டு வீட்டில தான் இருந்தா சார் ரெண்டு வருஷமா அதான் இருந்தா மேரேஜ் பண்ணி கொடுக்கலாம்னு பேசி முடிவு பண்ணோம் அதுக்குள்ளால இப்படி ஆகி டிஎஃப்ஓ எஸ்பி இவங்களோட இங்க ஆய்வு செய்தோம் இங்க வந்து உடனடியாக முதல்ல இந்த சிறுத்தைகளை இங்கே இங்கே இருக்கிற சிறுத்தைகளை இப்போ பிடிப்பதற்காக வனத்துறையினர் முழு மூச்சோடு செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள் மக்களுக்கு தேவையான இன்னப்பெற அடிப்படை வசதிகளும் விரைவில் நாங்கள் செய்து கொடுப்பதாக இருக்கோம் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க